வணக்கம். Bigg Boss season eight Tamil. இன்றைக்கி ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவம் வந்து வந்திருக்கு. நான் வழக்கமாக வந்து காலையிலே வந்து வீடியோ நேரத்துக்குலாம் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருப்பேன், ஓட்டிங் தான் கொடுத்துருப்பேன். ஆனால் இன்றைக்கி நான் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாத்தையுமே வந்து சர்ச் பண்ணி பார்ப்பேன், என்ன அப்டேட் இருக்குது அப்படின்னு சொல்லி. காலைல ஏஞ்சி எல்லா அப்டேட்டும் பார்க்கும் பொழுது இன்றைக்கி ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவம். raanavக்கு வந்து ரொம்ப பெரிய அளவில் அடிபட்டிருக்கு. பிக் பாஸ் வரலாற்றிலேயே இந்த அளவுக்கு யாருக்குமே அடிபட்டதில்லை. அதுவும் ஒரு டாஸ்கில் அடிபட்டிருக்கு. ஜெஃப்ரியால் அது இந்த விபத்து நடந்திருக்கு. அதை அதை விபத்துன்னு சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கிங்க, தாக்கப்படலை. என்னென்னா அந்த கன்வே இதில் போயிட்டு பொருளை எடுத்துகிட்டு வந்து தி திங்ஸ் வைப்பாங்க தெரியுங்களா, அது எல்லா இதுலேயுமே வரும். அது வந்து ஃபிசிக்கலாக நிறைய பிரச்சனைகளை உருவாக்குறது. எல்லா இதுலேயுமே வந்து அடித்தடிக்கு பஞ்சம் இருக்காது. அந்த டாஸ்க்கை கொடுத்தாங்கன்னா இயர்லியாக கொடுத்துருவாங்க. பட் இந்த வாட்டி கொஞ்சம் ட பின்னாடி நோக்கி தராங்க. அந்த டாஸ்க்கு வந்து எடுக்கும் பொழுது முன்னுக்கு பின் முரணா அந்த கையை உள்ளே விட்டு கன்வேயரில் எ எடுக்கும்போது தள்ளு முள் வரும், பிடிச்சி தள்ளி விடுறது, இதெல்லாம் வந்து நடக்கிறது சகஜம்தான். அது இந்த சொங்கி மிச்சர் எல்லாத்தையும் அனுப்பி விட்டுட்டு தான் அந்த வாட்டி பண்ணுறாங்க. நல்லா கவனித்து பாருங்களேன். எல்லாத்தையும் அனுப்பி விட்டுட்டு இதை பண்ணும் பொழுது நே இன்னும் தொடங்கலை. நான் லைவில் இப்போ வரைக்கும் செக் பண்ணி பார்த்துட்டேன், எல்லாம் தூங்கிட்டு தான் இருக்காங்க. சரி, இது விஷயம் கேள்விப்பட்டோடனே இது பற்றின ஏதாவது ஒரு ப்ரூஃப் நம்ம பார்த்துட்டு பண்ணலான்னு தான் இருந்தேன். ஆனால் கன்ஃபார்ம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் இந்த செய்தியை வந்து நான் அறிவிக்கிறேன். ஏன்னா தப்பாக சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அந்த மாதிரி நடக்கும் பொழுது raanav opposite team தான் இருக்கணும். ஏன்னா Jeffrey ஒரு டீமில், இவர் ஒரு டீமில் இருக்கணும். அந்த கன்வேயரில் இதை எடுத்துகிட்டு போகும்பொழுது ஏதோ ஒரு விஷயத்தில் Jeffrey வந்து raanavத்தை தள்ளி விட்ட மாதிரி சொல்கிறாங்க. நான் இப்பயும் சொல்கிறேன், நம்ம கண்ணால் பார்க்கலை. ஏன்னா இன்னும் வந்து லைவில் அதை அப்டேட் பண்ணல, செய்திகள் அப்படி தான் வருது. அதில் விழுந்தாரா எப்படின்னு தெரியல, விழுந்திருக்கணும். raanav வந்து விழுந்து அவருக்கு வந்து பலத்த காயம். பிக் பாஸ் வீட்டிலேருந்து அவரை கூட்டு போய் ஆஸ்பத்திரிக்கே கூட்டு போயிட்டாங்க. கூட்டு செக் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அவரால் குறைஞ்சது மூன்று வாரத்துக்கு செயலாற்ற முடியாது. எப்படி மூன்று வாரத்துக்கு, குறைஞ்சது மூன்று வாரத்துக்கு அவரால் வந்து பெரிய அளவில் எந்த பங்களிப்பும் கொடுக்க முடியாது. பிக் பாஸ் டீம் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதே தெரியல அவரை வச்சுக்கிட்டு. ஏன்னா இப்படி ஒரு விபத்து நடந்ததுக்கு டாஸ்க்கு தான் காரணம். அவர் அதனால் அவரை வெளியிலையும் கொண்டு போக முடியாது. அதுக்கு அவர் ஒத்துக்கணும், நான் இதில் விட்டு வெளியில் போகிறேன் அப்படின்னு சொல்லி. அப்படி அப்படி வீட்டுக்குள்ளே இருந்தால் அவரை வந்து யாராவது ஒருத்தவங்க வந்து எல்லா விதத்துலேயும் அவருக்கு வந்து ஒருத்தவங்க ஒரு ஒரு சப்போர்ட் தேவை, ஒரு ஆள் கூடவே இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பிரச்சனை. என்ன அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் போட்டுருவாங்க. நீங்கள் ஒம்பது மணி ப்ரோமோவிலேயே தெரிஞ்சு போயிடும். raanavவும் ஜெஃப்ரியும் வச்சு தான் இன்றைக்கி கண்டென்ட் இருக்க போது. கண்டிப்பாக இன்றைக்கி முழுக்க முழுக்க இது பற்றின ஒரு டாக் போயிட்டு தான் இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் அந்த இது வந்துடாது. ஏன்னா இப்போ காலைல ஏந்திரிச்சு சாப்பிட்டு கிஃப்ட்டு ஒரு டாஸ்க் ஆரம்பிக்கிறது கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு மணி ஆகும், நாலு மணி ஆயிரும்.
மூணாவது ப்ரோமோலாம் வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க டாஸ்கே ஆரம்பிப்பாங்க. இப்போ இந்த பிரச்சனை எப்படின்னா நைட்டு ஒரு ஏழு மணி ஆயிரும், ஏழு எட்டு மணி ஆயிரும். அதுக்குள்ளே எபிசோடு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதனால் இன்றைக்கி ஃபுல்லாகவே இந்த raanav பற்றின ஒரு கண்டென்ட் தான் வந்து போயிட்டுருக்க போகுது. ஸோ raanav என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மனிதர். ஏன்னா யாரையும் ஹர்ட் பண்ணுற பர்சன் கிடையாது. வீட்டுக்குள்ளே இருந்தால் கூட தப்பு தப்பாக வளருவார், புரிஞ்சிக்காமல் ஒன்று பண்ணுவாரே தவிர யாரையும் காயப்படுத்தணும்னு கிடையாது. மற்றவங்க அவரை காயப்படுத்தினா கூட சிரிச்சுக்கிட்டே கூலாக எடுத்துக்கிட்டு போகிற ஒரு ஆள் தான். அவர் வந்து தள்ளு முள்ளு ஒரு டாஸ்க்கு நல்லா விளையாடணும்னு ட்ரை பண்ணியிருப்பாங்க. I think Jeffrey கூட என்ன நடந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னா, ஜெஃப்ரி வந்து இந்த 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 போன வாரம்லாம் ரொம்ப டவுனாக இருந்தார். ப்ளஸ் அவர் ஒரு குரூப்பில் இருந்தார். அந்த ஓசியில் அந்த ஃப்ரீ பாஸ் கிடச்சது, இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு டாஸ்க்கை நல்லா விளையாடணும் ஜெஃப்ரின்னு ட்ரை பண்ணியிருக்கலாம். ஏன்னா வேணும்னு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. நல்லா விளையாடணும் அப்படின்னும் பொழுது ஜெஃப்ரியோட ஹைட்டு வெயிட்டு, ராணோடைய ஹைட் வெயிட்டு பார்க்கும் பொழுது ரெண்டு பேரும் முன்னாடி முன்னாடி இருக்கும்போது தள்ளும்போது இது எதிர்பாராமல் நடந்த ஒரு விபத்தாக தான் இருக்கணுமே தவிர வேணுக்குன்னு பண்ணதாக ஒரு வாய்ப்பு இருக்க வாய்ப்பு கிடையாது. இவங்க ஜெஃப்ரிக்கு வந்து raanav பிடிக்காதான் அது வேறு, ஆனால் வேணுக்குன்னு பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை. இது நடந்ததுக்கப்புறம் ஜெஃப்ரியுடைய மனநிலை எப்படி இருக்கும், இது அவருடைய கேமையும் பாதிக்கிற மாதிரி தானே இருக்கும். அவருக்கும் வந்து ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கும், நம்மளால தானே இப்படி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி. எதுவாக இருந்தாலும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அப்புறம் வந்து தீபக் அவர்கள் வந்து வெளில போயிட்டார், அவர் வந்து அவருக்கு ஏதோ பிரச்சனை அப்படின்ற மாதிரிலாம் செய்திகள் வந்தது. நம்ம விசாரித்த வரைக்கும் அந்த மாதிரிலாம் எதுவுமே வரலைங்க. சும்மா தான் வந்து அது ஃபேக் நியூஸ் தான் அப்படிங்கிறது. ஸோ இந்த ரெண்டு அப்டேட்டுக்கு அப்புறம் நம்ம ஓட்டிக்குள்ளே போயிடலாம். ரொம்ப டீட்டெயில்டாக கொடுக்காம நார்மலாகவே கொடுத்துட்றேன். முத்துக்குமரன் தான் முதல் இடத்துல இருக்கார். முப்பத்தாறு புள்ளி முப்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு ஓட்டுகள் வாங்கி முதல் இடம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல சௌந்தர்யா தான் இருக்காங்க. பதினெட்டாயிரம் ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தேழு ஓட்டுகள் வாங்கி ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. மூணாவது இடத்துல இருப்பது நம்ம ஜாக்லின். ஜாக்லின் வந்து பதினோராயிரம் ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. ஸோ ஜாக்லின் பொறுத்த வரைக்கும் நேற்று சௌந்தர்யா மேலே தான் தப்பு இருந்தது. எல்லாருமே எபிசோட் பார்த்துருப்பீங்க. நீ கூடவே ஃப்ரெண்ட்ஸ் இருந்துக்கிட்டு முதுகில் குத்திருக்க தேவையில்ல. அதாவது ஒன்றை ஒரு டாஸ்க் நடக்கும்போது அவங்க உன்னை கூப்பிடல, நீ வான்னு, நீ தான் போய் வந்து நின்றுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து நம்ம போகலன்னா அவள் தப்பாக நினச்சிக்குவா அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு பாயிண்டை எடுத்துகிட்டு வந்தது தப்பு. வேறு ஒரு பாயிண்டை வச்சு அவங்கள நாமினேட் பண்ணியிருக்கலாம் நீ, இல்லையா? நீயே போய் நிற்பியான், இவரே பாம்பு வைப்பாரான், இவரே எடுப்பாரான்ற மாதிரி தானே. உனக்கு பிடிக்கலன்னா நீ போயிருக்க வேணாம்ல, போயிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு போகலன்னா நீ கோச்சிக்கோன்னு தான் நான் வந்தேன்னு சொல்கிறதுலாம் வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயம். சௌந்தர்யா ரொம்ப கீழ்த்தரமாக நடந்துக்கிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளே இப்படி விளையாட தேவையில்லை, இல்லை வேறு ஏதாவது காரணம் சொல்லியிருக்கலாம். ஸோ அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் அது பிடிக்கல. உங்களுக்கு அது பிடிச்சிருந்தா பாராட்டுறவும் பாராட்டிங்க, பிடிக்காதவங்க இந்த வீடியோவை லைக் பண்ணிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அருண். அருண் பத்தாயிரம் ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. அருண் வழக்கம் போல் ஜாக்லின்ட்ட ஒரு ஃபைட் மோடுக்கு போகலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டார். நல்லா தான் இருக்குது. ஜாக்லின் அவங்களுக்குள்ள ஒரு ஃபைட் மோடு இருந்தால் தானே நல்லாயிருக்கும் பார்க்க. அருண் வந்து வாரம் ஏன் அருண், வீட்டுக்குள்ளே அவ்வளோ ஆம்பளைங்க இருக்காங்க, நீ ஆம்பளைங்க கூடலாம் நான் சண்டை போட்டு பார்க்க மாட்டேறேன். ஒன்று மஞ்சரி வந்துடுற, இந்த பக்கம் வந்து ஜாக்லின் வந்துடுற, இப்படி தான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க தவிர அந்த பக்கம் விஜய் விஷாலு, அப்புறம் தீபக்கு, இப்படி யார்ட்டையாவது ஒருத்தவங்கள்ட்ட நீ வார வாரம் சண்டைக்கு போறியா? இல்லை, சண்டைக்கு போனாலும் அப்படியே காம்ப்ரமைஸ் ஆயிடுற, அப்படியே போய் கட்டி பிடிச்சி அண்ணன் தம்பின்னு. எதுக்கு இந்த வேண்டாத வேண்டாத வேலை உங்களுக்கு? ஆ சரி, ஏதாவது பண்ணிட்டு போங்க அருண். அதாவது வெளியில் ஒரு வெற்றியாளனுக்கான ஒரு தகுதியாக என்ன பார்ப்பாங்கன்னா எல்லா விஷயத்தையும் கரெக்டாக பண்ணுறவங்க. அதாவது சாரி, முத்துக்குமாரன் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கார்ல, அதை நான் மறந்துட்டேன். பட் அதான் சொல்கிறேன்ல, அருணை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா யார்ட்டையாவது சண்டை போட்டு தான் நம்மளை பெரிய ஆளாக ஆக்கிக்கணும் அப்படிங்கிற ஒரு my mind settle இருக்கார். அதான் போன வாட்டி அர்ச்சனா இருந்தாங்கல்ல, அர்ச்சனாவுக்கு இயல்பாக நடந்ததுங்க அது. அவங்களாம் சண்டை போடணுன்னு போகல, அவங்க அழுகுறது தான் கான்செப்டாக வச்சு வந்தாங்க. அதானே ஃபஸ்ட் வாரம் பண்ணாங்க. அடுத்து அந்த கேங் வந்து அவங்கள அடிக்கும் பொழுது அவங்க அடித்து பெரிய ஆளாக வந்தது. இதை தான் அருண் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. அர்ச்சனா கூட நம்ம எப்படி நின்னாங்களோ அப்படி நம்ம நிற்கலாம் அப்படின்ற ஒரு இதை திங்க் பண்ணிட்டு நினச்சிக்கிட்டு தப்பு தப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. நீ என்ன பண்ணாலும் கப்பு கொடுக்க மாட்டாங்க. உன் குடும்பத்துக்கே கப்பு கொடுக்கறதுக்கு பிக் பாஸ் என்ன இழிச்சவையா? ஆ ஒவ்வொரு சீசனும் நீங்கள் குடும்பமாக வருவீங்க, அடுத்து அர்ச்சனாவோட தங்கச்சி வரும், அடுத்து உன் தம்பி சித்தப்பா பையனை நீ அனுப்பி விடுவ. ஆ எல்லாத்துக்கும் கப்பு கொடுப்பா அவனை இழிச்சவாயா? போன வாட்டியே அது ஒரு பெரிய பிரச்சனையாக ஆகி போய் எவ்வளோ நாள் அந்த கலவரம். பாவம் கமல் சாரே பிக் பாஸே வேணான்ட்டு ஓட்டாரியா. அதனால் அந்த மாதிரிலாம் தப்பாக எடுத்துக்காத, பார்த்துக்கலாம். ஆ வெளியில் வா, வேறு ஏதாவது குச்சைஸ் கோனைஸ் வாங்கி தரோம். அடுத்தது raanav தம்பி தான் பாவம். இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, raanav வந்து ஒரு குறைஞ்சது, அதாவது நான் சொல் கேள்விப்பட்டது சின்ன அடியாக இருந்தால், அவருக்கு பட்டிருக்க அடியாக பார்த்துருந்தீங்கன்னா சின்னதாக இருந்திருந்தால் மூணு மாதத்துக்கு மூணு வாரத்துக்கு அவரால் செயலாற்ற முடியாது, டிக்கெட் டு ஃபினாலே வரைக்கும். பெரிய அடியாக இருந்தால் குறைஞ்சது ரெண்டு மூணு மாதம் ஆகுன்றாங்க. இதுதான் பெரிய அளவில் எதுவுமே இல்லை. காலில் ஏதோ சம்திங் பிரச்சனை, நம்ம கன்ஃபார்மாக சொல்லலை. ஆனால் அடி வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது பெரிய அடியாக இருந்திருந்தோன்னா மூணு மாதத்துக்கு அவரால் எதுவுமே பண்ண முடியாதுங்கிறது தான். சின்னதாக இருந்தால் ஒரு ரெண்டு வாரத்துக்கு. இது ரெண்டுமே அவருடைய பிக் பாஸ் வெற்றிக்கு தடையாக இருக்க போகிறது தான். வேறு எதுவும் இல்லை, லைஃபுக்கு எதுவும் கிடையாது, சீக்கிரம் க்யூர் ஆகி வந்துடுவார். ஆனால் இந்த பிக் பாஸ் கேமில் அவர் ஜெயிக்கிறதுக்கு தடையாக இருக்க போகுது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு வாரம்னா அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே யாராவது ஒருத்தவங்க ஒரு ரெஸ்ட் ரூம் போகணும் நடக்கணும்னா சப்போர்ட் பண்ணணும்ல, அதை பண்ணுறதுக்கு இங்கே யாராலும் முடியாது. அப்போ அவங்களுடைய கேம் பாதிக்கும், ரைட்டா? அது பிக் பாஸ் டீம் என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு தெரியல, அது raanav ஒத்துக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் raanav இது எதிர்பாராத நடந்த ஒரு சம்பவம் தான், யாரையுமே கார்னர் பண்ணிட வேண்டாம். ஏன்னா செய்தி யாராவது போட்டு ஜெஃப்ரி தான், ஜெஃப்ரியால் தான் இது நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி செய்தி வந்துடுச்சு. அதை அறகுறையாக கேட்டுட்டு ஜெஃப்ரியை யாரும் கார்னர் பண்ணிட வேண்டாம். அது கேமுக்குள்ளே நம்ம பார்த்தா தான் தெரியும், ரைட்டுங்களா? இந்த ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் வந்துடும், பார்த்துட்டு நம்ம வேணால் அப்டேட் தரலாம் அப்படிங்கிறது தான். அடுத்து பவித்ரா எட்டாயிரம் ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க.
இன்னும் பத்தாதுமா, சேஃப் கேம் தான், அவ்வளோதான். உன்னை பற்றி சொல்லணுன்னா ஒரு ஒரே வழியில் சேஃப் கேம் ஆடிக்கிட்டு இருக்க, நீ வெளியில் வரத்துக்கு வாய்ப்பும் கிடையாது அப்படிங்கிறதா. ரஞ்சித்தை நீங்கள் சொல்கிறீங்கல்ல, ரஞ்சித்தோட ஒரு ரெண்டு பர்சன்ட் ஒரு ஒரு பத்து பர்சன்ட் நீங்கள் முன்னாடி இருக்கீங்க, அவ்வளோதான். கம்பேரிட்டிவ்லி நீங்கள் ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான், அவரோட கொஞ்சம் வாய்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அவராவது அப்பப்போ நாலு பேரை கலாய்க்கிறாருமா, அதையும் நீ யோசிச்சுப்பார். அடுத்து தீபக்கு ரொம்ப டே டவுன் வந்துட்டார், அவ்வளோதான். தீபக்கோடைய அந்த இது முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். தீபக்கை வந்து இதுக்கு மேலே வச்சிருக்க முடியாது. ஏன்னா அவரால் இந்த கேமை ஒரு சுவாரஸ்யப்படுத்துதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கும் அவரால் முடியாது அப்படிங்கிறது. சண்டை யாராவது வந்தால் ரிப்ளை பண்ணுறாரு, காமெடி பண்ண வராது. யாராவது தன்னை அடித்தா திருப்பி அடிப்பார், அவ்வளோதான். அதுக்கு மேலே அவரால் ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்து அன்சிதா ரொம்ப நாளாக இந்த பீஸை வந்து காப்பாற்றி காப்பாற்றி வைக்கிறாங்க. எதுக்காக வைக்கிறாங்கன்னு தான் எனக்கு தெரியல. என்னடா அவ்வளோ பெரிய கண்டென்ட் கொடுத்துட்டாங்களாடா, என்னடா இப்போ ஒவ்வொரு சீசனும் பார்த்தீங்கன்னா கண்டென்ட் கொடுக்குறவங்கள காப்பாற்றுவாங்க. போன சீசன் மாயாவை காப்பாற்றுனீங்க, நியாயம்தான். மாயாவால் தான் அந்த எபிசோடு வேறு லெவலில் போணுச்சு, புரியுதுங்களா? மாயா அந்த பூர்ணிமாவில் தான், அது ஓகே. இந்த பொண்ணு என்ன கொடுக்குதுன்னு நீங்கள் வச்சுருக்கீங்க? ம் ஏ போங்கடா டே. அடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி அஞ்சாயிரம் ஓட்டு. இந்த பொண்ணு பாவம் கதறிக்கிட்டு இருந்து, டே என்ன நாமினேஷனில் போட்டுறாதீங்கடா, நான் வெளில வந்துடுவேன்டா, பண்ணிடாதீங்கடா பண்ணிடாதீங்கடான்னு கெஞ்சினுச்சு. வாய்ப்பே இல்லை, அடித்து விட்டாங்க. இந்த வாரமும் வந்து இந்த நாமினேஷன் ப்ரீ பாஸ் வாங்குறதுக்கு தான் இந்த பொண்ணுலாம் அடிச்சுட்டு நின்றுருக்கோம். நீங்கள் நல்லா பாருங்களேன், ஃபயராக விளாண்டுருக்கோம். ஆனால் இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அந்த கேமை அவங்க எப்படி அணுக போகிறாங்கங்கிறது தான் தெரியல. ஏன்னா அது அவங்களுக்குள்ள ஒரு பயத்தை கொடுத்துரும். இதை இதுக்கு மேலே ரொம்ப அக்ரெசிவாக விளையாடக்கூடாது, லைட்டாக தான் விளையாண்டுடணும்னு சேஃபாக தான் இப்படி ஏற்கனவே சேஃபாக விளையாடுறவங்க இந்த மாதிரி அமைஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு இன்னும் சேஃபாக தான் விளையாடுவானுங்க அப்படிங்கிறது தான். அடுத்து ரயான் அஞ்சாயிரம் ஓட்டுகள் தான் வாங்கியிருக்காரு, அஞ்சாயிரத்தி எழுநூறு ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. ஸோ கன்ஃபார்மாக டபுள் எவிக்ஷன்னா ரயானை தூக்கிடுவாங்க, அது நல்லாவே தெரியுது. ஏன்னா மற்றவங்களை கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது இவர் தான் ரொம்ப கம்மியான ஓட்டுகள். அன்ஷிதா, ரயான் இதில் எந்த மாற்ற எந்த மாற்று கருத்தும் கிடையாதுன்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ரஞ்சித் மூவாயிரம் ஓட்டுகள். ஸோ இந்த வாரம் ஓப்பனிங்லேயே போன வாரமே தான் குழு கொடுத்துட்டாங்களே, இந்த வாரம் இவரை தான் தூக்க போகிறோம் அப்படின்ட்டு. அது அவருக்கும் நல்லா தெரியும், எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். இன்றைக்கி நடந்த பிரச்சனைக்கு அப்புறம் சாமி நான் போகிறேன் சாமின்றுவார் இவர், அடித்தடி எல்லாம் பார்த்தாருன்னா. ஸோ அதனால் கடைசியாக இவர் தான் போக போகிறாரு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ரெண்டு பேராக இருந்தால் யார் மேலே கையை வைப்பாங்கன்னு தெரியல. ஒருவேளை raanav இந்த வாரம் அனுப்புறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அவரால் முடியலன்னு பேசி சமரசத்தோட raanav விருப்பப்பட்டார்னா கண்டிப்பாக அவரை அனுப்புவாங்க அப்படிங்கிறது தான். தொடர்ந்து பார்ப்போம் இன்றைக்கி என்ன ஆகுது அப்படிங்கிறத நம்ம அப்டேட் கொடுப்போம். நன்றி, வணக்கம்.